திருவாவடுதுறை அருள்மிகு கோமுக்தீஸ்வரர் திருக்கோவிலைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை ஆலயங்களில் 36வது தலமாகும். திருக்கைலாயத்தில் இறைவி இறைவனோடு சொக்கட்டான் ஆடி கழித்தமையால் பசு வடிவம் எய்தினார். அவர் அப்பசு வடிவத்தோடு இங்கு வந்து வழிபட்டு அவ்வடிவம் நீங்க பெற்றார். இறைவனின் திருப்பெயர் மாசிலாமணீஸ்வரர். இவரே கர்ப்ப கிரகத்தில் எழுந்தருளி இருப்பவர். அனைத்தெழுந்த நாயகர். இவர் உமாதேவியை அனைத்தெழுந்த கோலமாக இருப்பவர். தமிழகத்திலேயே உயரமான நந்தியம்பெருமான் அமைந்துள்ளார். இவரது உயரம் 14 அடி 9 அங்குலம் ஆகும். தஞ்சாவூரில் அமைந்துள்ள பெரிய கோவிலில் இருக்கும் ஒரே கல் நந்தியின் உயரம் 12 அடி ஆகும். தர்ம தேவதையே இந்த நந்தியம்பெருமானாக உள்ளார் என்பது ஐதீகம். இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமானது. சுயம்பு மூர்த்தியாக விளங்கிடும் இக்கோவிலின் மூலமூர்த்தி கோமுக்தீஸ்வரர் என அழைக்கப்படுகின்றார். அம்பாள் ஒப்பிலா முளைநாயகி ஆவார். இக்கோவிலின் மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் துளை தளம் என அழைக்கப்படுகின்றது. துணை வந்த கணபதி என்ற திருநாமத்துடன் இவ்வாலயத்தில் விநாயகர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். திருஞான சம்பந்தர் தனது தந்தையின் வேள்விக்காக சிவபெருமானிடம் 1000 பொற்காசுகள் பெற்ற திருத்தலம் இதுவாகும். 30 முக்கோடி தேவர்களும் படர் அரச மரமாக இருக்க அம்மரத்தின் கீழ் சிவபெருமான் நடனம் புரிந்த திருத்தலமாகும்.
உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
திருமூலர் 3000 ஆண்டுகள் வாழ்ந்து திருமந்திரம் இயற்றிய தலம் இதுவாகும். ஒரு ஆண்டுக்கு ஒரு பதிகம் வீதம் 3000 பதிகம் பாடிய இவருக்கு இங்கு தனி சன்னதி உள்ளது. சிவபக்தரான திருமாளிகை தேவர் மீது படையெடுத்து வந்த நரசிங்க மன்னனுடன் போரிட்டு அவரை தோற்கடிப்பதற்காக அம்பிகை திருவாவடுதுறை கோவில் மதில் மீது இருந்த நந்திகள் அனைத்தையும் ஒரே நந்தியாக்கி அனுப்பியதால் இன்றளவும் இத்திருக்கோவிலில் மதில் மீது நந்திகள் கிடையாது. சிவபெருமானே சகல தோஷங்களும் நிவாரணமாக இருப்பதால் இத்திருக்கோவிலில் நவகிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது. இந்த கோவில் பராந்தக சோழன் காலத்தில் கற்றளி பிச்சனால் எடுக்கப்பட்டது. பிச்சன் என்றால் அன்புடையவன் என்று பொருள். நின் கோயில் வாயில் பெரிய பிச்சனாக்கினாய் என்கிறது திருவாசகம். அவன் உருவமும் திருப்பணி செய்தவர்கள் உருவமும் இக்கோவிலில் புடைப்பு சிற்பமாக அமைந்திருக்கின்றன. இங்குள்ள வசந்த மண்டபம் மூன்றாம் குலோத்துங்கன் கட்டியது. காவிரி கரை கண்ட கரிகாலன் என்னும் கல்வெட்டு உள்ளது. பல்லவ மகாதேவியார் சிவகாமு என்பவரும் திருப்பணி செய்துள்ளார். இத்திருக்கோவிலில் பிற்கால சோழ மன்னர்களுள் முதலாம் பராந்தகன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன், இவனது மகனாகிய விஜயராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன் விக்ரம சோழன், திரிபுவன சக்கரவர்த்தி, மூன்றாம் குலோத்துங்க சோழன், மாறவர்மன் விக்ரம பாண்டியன் ஆகியோர் கால கல்வெட்டுக்கள் உள்ளன.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
புத்திரபாக்கியம் இல்லாமல் தவித்த முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரனிடம் பெற்ற தியாகேசரை தொடர்ந்து வழிபட்டு வந்தான். ஒரு சமயம் சிவன் அவரது கனவில் தோன்றி இத்தலத்தில் தன்னை வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறும் என்றார். அதன்படி இங்கு வந்து புத்திரப்பேறு பெற்றார் முசுகுந்தன். எனவே புத்திரப்பேறு இல்லாதவர்கள் இங்கு வேண்டிக் கொண்டால் அப்பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சுவாமி சன்னதிக்கு வலப்புறத்தில் தியாகேசர் இருக்கிறார். பிரகாரத்தில் தெற்கு நோக்கிய சன்னதியில் அணைத்திருந்த நாயகர் உற்சவராக இருக்கிறார். இவர் அணைத்த கோலத்தில் இருந்தாலும் அம்பாள் மீது கைப்படாதவாறு சிலை அமைக்கப்பட்டிருப்பது சிறப்பம்சமாகும். இவர் இங்கு வரப்பிரசாதியாக திகழ்கிறார். பிரிந்திருக்கும் தம்பதியர் இவரிடம் வேண்டிக் கொண்டால் மீண்டும் இணைவர் என்பது நம்பிக்கை. திருஞான சம்பந்தர் இத்தலத்தில் தன் தந்தையார் சிவபாத விருதையருடன் சில காலம் தங்கியிருந்தார். அப்போது சீர்காழியில் யாகம் நடத்த வேண்டுமென சிவபாத விருதையர் விரும்பினார். எனவே யாகத்திற்கு பொன்னும் பொருளும் வேண்டுமென சம்பந்தரிடம் கேட்டார். சம்பந்தர் யாகத்துக்கு பொருள் வேண்டி பதிகம் பாடினார். சிவபெருமான் பூதகணங்கள் மூலமாக ஒரு பொற்கிழியை கொடுத்து அதனை இக்கோவிலில் உள்ள பலிபீடத்தில் வைக்கச் செய்தார். பொன் பெற்ற சிவபாத விருதையர் சீர்காழிக்கு சென்று யாகத்தை நடத்தி முடித்தார். இந்த பலிபீடம் நந்திக்கு அருகில் இருக்கிறது. இதனை சுற்றிலும் பொற்கிழி கொண்டு வந்த பூதகணங்கள் இருக்கிறது. இங்கிருந்து சிவனிடம் வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் 15 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்தும் கும்பகோணத்திலிருந்தும் ஏராளமான பேருந்துகள் உள்ளன. இக்கோவில் ஏறக்குறைய 10 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. 5 நிலை ராஜகோபுரமும் 3 பிரகாரங்களும் கொண்டது. வடக்கு புற நுழைவாயிலில் புதிதாக 3 நிலை ராஜகோபுரமும் எழுப்பப்பட்டுள்ளது.